வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் MaayaM Studios அன்பு நேயர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அடியேன் Subash பாலகிருஷ்ணனுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு 2025 விசுவா வசு ஆண்டு பலன்கள் பிரத்யேகமாக உங்களுடைய MaayaM Studios YouTube வழித்தடத்தில் பார்க்க போகிறோம். 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருகின்ற தமிழ் புத்தாண்டு 2025 எப்படியான பலன்களை தரப்போகிறது, நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் எந்த திசையில் நகரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். அந்த வரிசையில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா மேஷராசிக்கு நிறைய பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. குருவுடைய பலம் இருக்கு. அதாவது மேஷராசியுடைய 7, 9, 11ஆம் வீடுகளை குரு பார்வை விழுவதனால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கறத உறுதியா சொல்ல முடியும். என்னதான் இருந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் நடக்கும். கிடைக்கப்பெறாத பாக்கியங்கள்னு சொல்றோம். அதாவது நல்ல வேலை, நல்ல உயரிய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், நல்ல ஒரு ஸ்தானம், நல்ல பொருளாதார வரவு, இதெல்லாம் கிடைக்கும். 11ஆம் இடத்தில் பார்வை விழுவதனால் மிகப்பெரிய அளவில் ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் போன்ற விஷயங்களும் நடக்கும். இந்த 12ஆம் வீட்டுல சனி மறைவதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டுல வந்து குடிபெயர்வது போன்ற விஷயங்கள் நல்லது நடக்கும். இப்ப எதுல கவனமாக இருக்கணும்? மேஷராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டியது மனதிலையும் உடல் முக பாவங்கள்லையும் மாற்றங்கள் இருக்கும். சற்று வந்து ஒரு மாதிரி நமக்குள்ளேயே வந்து சந்தேகங்கள்லாம் வரும். இது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விகள் நிறைய எழும். சில சில காரிய தடைகள், தாமதங்கள் எல்லாம் ஏற்படலாம். ஒட்டுமொத்தத்துல மேஷராசி என்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது, முடிந்தால் தர்பாரண்யேஸ்வரர் என்று அழைக்கக்கூடிய திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நலத்தீர்த்தத்தில் குளிச்சுவிட்டு உள்ள போய் அபிஷேகம் பண்ணி வெளியில சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச தானங்களும் தர்மங்களும் நீங்க மாறி மாறி செய்யும் போது இந்த தர்மம் வந்து அவ்வளவு சிறந்தது, ஆண்டவனை காட்டிலும் சிறந்தது. அதை தான் பகவத்கீதையில கிருஷ்ணரும் சொல்றாரு. கர்ணனுடைய தர்மத்தை வாங்கறதுக்காக பிச்சை கேட்கிறார் ஒரு ஆண்டவன், தான் படைச்ச படைப்பு கிட்ட பிச்சை கேட்கிறார். ஆக அப்படிப்பட்ட தர்ம காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் எல்லா நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே தேவையில்லை. ஆக மேஷராசி என்பர்களே, தைரியத்துடன் இருங்கள். ஏன்னா தெய்வமே உங்கள் பக்கம்.
ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்மையை சொல்ல போனா இந்த 12 ராசிகள்ல நம்பர் 1 இடத்தை வந்து ரிஷபராசிக்கு கொடுக்கணும். அவ்வளவு நல்லா இருக்கு. 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் ஜென்ம குரு விலகி தனஸ்தானத்துக்கு தனகாரகன் போறார். 8ஆம் இடத்தை பார்க்க போறார். அதே மாதிரி உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பார்க்க போறார். உங்களுடைய 10ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறார். 6, 8, 10 இடங்கள்ல குரு பார்வை விழுது. இதுவரை 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த கேது 4ஆம் இடத்திற்கும், இதுவரை 11ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு 10ஆம் இடத்திற்கும், அதாவது கத்தி போய் வாள் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இங்க வாள் போய் கத்தி வருது. சனீஸ்வரன் வந்து 11க்கு போய் 10ல வந்து ராகு வருது. 10ல பாவியாவது இருக்கணும்னு சொல்றது உண்டு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு புல்லட் பாயிண்ட்ஸ்ல சொல்லணும்னா, முதல்ல இதுவரை இல்லாத அளவிற்கு பணவரவு, பொருளாதார சூழ்நிலை மிகப்பெரிய அளவுல சேவிங்ஸ் பண்றது, பணப்பை மறுபிறவி எடுக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. முகத்திலேயே அழகு, பாவங்கள், பேச்சில நல்ல வன்மை, நல்ல திறமை, முன்னேற்றங்கள், பிரிந்து போன உறவுகள் ஒன்றாக சேர்வது, திருமண பந்தங்கள் நிறைவேறுவது, பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்றாக சேருவது, குழந்தைகளுடன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நெகிழ்ச்சியான தருணங்களை பல தடவை பார்க்கிறது, இந்த மாதிரியான அற்புதமான ஒரு காலகட்டங்கள் கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசி என்பவர்களுக்கு வருது. ரிஷபராசி என்பவர்களுடைய பரிகாரம் ஒன்றே ஒண்ணுதான், விநாயக பெருமானை தவறாமல் வழிபட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு? மிதுனராசி என்பவர்களுக்கு முதல் முதலாக நாம சொல்லக்கூடியது தொழிலில் அபரிவிதமான முன்னேற்றங்கள். ரியல் எஸ்டேட்டு, அரசியல், விவசாயம் சார்ந்த தொழில்கள், இப்படிப்பட்ட தொழில்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப முன்னேற்றங்கள். அதே மாதிரி ஜென்ம குரு வருவதனால் அதை பத்தி நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பேசுவோம். ஆனா எதிர்மறையான முன்னாடி நேர்மறையான விஷயங்கள் என்ன? உங்களுடைய 7ஆம் இடத்தில், உங்களுடைய 5ஆம் இடத்தில், உங்களுடைய 9ஆம் இடத்தில் முக்கியமான இடங்களில் குரு பார்வை விழுகிறது. ஜென்ம குரு வந்து உட்கார்ந்தா கூட 5, 7, 9 பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுடைய 7ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் மற்றும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதனால் கிடைக்கதற்கரியாத பாக்கியங்கள், பல ஆண்டுகளாக தேங்கி கிடக்கக்கூடிய, பல ஆண்டுகளாக இது நம்ப முடியாது, இது நிறைவேறாது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஆசைகள் நிறைவேறும். அதே மாதிரி மிதுனராசி என்பவர்களுக்கு பல விதத்துல வந்து நல்ல வழிபாடுகள், அதாவது ஒரு தெளிவு மனசுல பிறக்கும். தெய்வ தரிசனங்கள், தெய்வத்துக்கிட்ட ரொம்ப கடவுள் கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல பணவரவு என்பது இந்த வருஷம் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்துல பாக்யாதிபதி உட்காரும் பொழுது இந்த நேரத்துல தான் பதவி உயர்வுகளுக்கு உண்டான நேரங்கள்னு சொல்றோம். பல ஆண்டுகளாவே மிதுன ராசிக்கு அவ்வளவு பெருசா நல்லா இல்லை. இருந்தாலும் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஜாக்பாட் ஆண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, முக்கியமாக லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு கல் உப்பு தானம் செய்வது மிகப்பெரிய பரிகாரமா இருக்கும். மிதுனராசி என்பவர்கள் இன்னொரு விஷயத்தையும் செய்யணும். யாராவது முதியவர்கள், அதாவது விமன் லேடிஸ்ல ஒரு புடவை தானமாக கொடுப்பது, தெரியாதவங்க, உறவுக்காரங்களா இருக்கக்கூடாது, தெரிஞ்சவங்களா இருக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும்போது மிதுனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எல்லா விதமான கெட்ட தோஷங்களும் விலகி மிகப்பெரிய அளவுல நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. கடகம். கடகராசி என்பவர்கள் தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு? கடகராசிக்கு அஷ்டம சனி விலகக்கூடிய காலம். கடகராசி என்பவர்களுக்கு மனதில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலம். நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். இன்னும் சற்று காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்க பார்த்த அளவிற்கான சவால்கள், நீங்க பார்த்த அளவிற்கான பிரச்சனைகள் இனிமேல் இருக்காது அப்படிங்கிறத உறுதியா சொல்லிக்க முடியும். கடகராசி என்பவர்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய வியாபாரம் அதுல மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கும். அதாவது எந்த வியாபாரம் செய்றீங்களோ அதுல இருந்து வேற வியாபாரத்துக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். புதிதாக மனை, லேண்டு, வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடியது, இதெல்லாம் கடகராசிக்கு உண்டு. கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது, முதல்ல கணவன் மனைவி இடையான ஒற்றுமையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி கடகராசி நண்பர்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டியது, பொருளாதாரத்துல பணம் கொடுக்கும் போதோ வாங்கும் போதோ கவனமாக இருக்கணும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் கடகராசி நண்பர்களுக்கு, தவறாம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவ தொண்டு செய்வது, அதாவது ஒரு தான தர்மங்களோ இல்லை சிவனுக்கு ஏதாவது நீர்களோ இதெல்லாம் ஒரு தண்ணீர் அபிஷேகத்துக்கு கொடுக்கக்கூடிய இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய நல்ல அளவுல பலன்கள் இருக்கும். கடகராசி என்பவர்களுக்கு கவலை தேவையில்லை, எல்லாமே நல்லதுதான் நடக்க போகுது. சிம்மம். சிம்மராசி தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்மத்திற்கு அஷ்டம சனி காலம் ஆரம்பம். எல்லாரும் நிறைய பயமுறுத்தக்கூடிய காலகட்டங்கள் தான் அப்படின்னு இருந்தாலும் உங்களுடைய 3, 5, 7ஆம் இடங்களை குரு பார்வை விழுது. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரத்துல எப்படி கடக்கணும் அப்படிங்கிறதுக்கு 3 முக்கியமான விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. பொறுமை, எளிமை, கடமை. நீங்க ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். சனி பகவான் தன்னை வருத்தி கொண்டு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பக்குவத்தையும் பாடத்தையும் சொல்லித்தரார். அந்த பாடங்களை கற்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எதிர்காலத்துல இன்னும் பெரிய அளவுல நீங்க சாதிக்க போறீங்க அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தான் இந்த அஷ்டம சனி பலன்கள்.
அப்ப பொறுமை ரொம்ப காக்க வேண்டும், எளிமையா இருக்கணும். உங்களுக்கு வசதி, பணம், வாய்ப்பெல்லாம் இருந்தாலும் நீங்க ஒரு எளிமையான வாழ்க்கையை இப்ப கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே மாதிரி கடமை முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது சிம்மராசி என்பவர்களுக்கு அன்னன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வேலையை அன்னன்னைக்கே செஞ்சிருங்க. அதை தள்ளி போடாதீங்க. தள்ளி போட போட இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். அதை வேலையை செய்ய முடியாமலேயே கூட போகலாம். அதனால பாதிப்புகள் வரலாம். அப்ப சிம்மராசி என்பவர்களுக்கான பரிகாரம் என்ன? முடிந்தால் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்வது, நல தீர்த்தத்தில் குளிச்சு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரதானம் செய்வது சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டா மாத்திரும். எல்லாத்தையோட முக்கியமானது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 21 முறை சொல்லும் பொழுது வாழ்க்கை மாறும். சிம்மராசி பயம் தேவையில்லை, யாமிருக்க பயமேன் அப்படின்னு முருகன் உங்ககிட்ட நேரடியா சொல்றார். கன்னிராசி தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் உங்கள் ராசியை விட்டு நகரக்கூடிய கேது. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய சனி பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு மாடரேட்டா இருக்கு. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி மிக மிக சாதகமாக உங்களுக்கு தான் இருக்கு. இந்த 1.5 ஆண்டுகளாக கேது உங்க ராசியின் மேல உட்கார்ந்து பதட்டத்தையும் பலதரப்பட்ட குழப்பங்களையும் எண்ணங்களையும் ஒரு விஷயத்தை யோசிச்சு அதை சின்னமா முடிவெடுக்கிறதுக்குள்ள அடுத்த விஷயம், அதுக்குள்ள இன்னொரு விஷயம், அப்படி தாவி தாவி போகக்கூடிய எண்ணங்களை இந்த கேது பகவான் கடந்த 1.5 வருஷமா கொடுத்திருப்பார். இப்ப உங்களுக்கு முதல்ல என்ன பிடிக்கும், இப்ப உங்களுக்கு முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா தெளிவு பிறக்கும். மனசுல தெளிவு பிறக்கும் போது வாழ்க்கையிலையும் தெளிவு பிறந்துதான் ஆகும். கடகராசி அன்பர்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல எதுல முன்னேற்றங்கள் அப்படின்னா செய்யக்கூடிய வியாபாரத்துல முக்கியமா ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், tele communication sectors, chartered accountants, இதே மாதிரி அரசியல் துறையில், அதே மாதிரி காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் நினைத்தே பார்க்க முடியாத சில விஷயங்கள், திருப்பு முனைகள் இந்த வருஷம் நடக்கும். இப்ப கன்னிராசி அன்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு நம்ம போனோம்னா முக்கியமான ஒரு பரிகாரம் மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகத்தை குறைந்தபட்சம் நீங்க கேட்கவாது வேணும். இப்படி நீங்க 96 நாட்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் தொடர்ந்து கேட்கும் பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு மறக்க முடியாத ஒரு வரலாற்றை படைக்கக்கூடிய ஆண்டாக மாறும் அப்படின்னா அதுல சந்தேகமே தேவையில்லை. கன்னிராசி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இனிமேல் உங்களுடைய காலம் உங்களுக்கு தான். நாளை நமதே, வெற்றி நடை போடலாம்.
துலாம் ராசி தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு? துலாம் ராசி என்பவர்களுக்கு ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரி ஈக்குவலா 1ஆம் நம்பர் ஸ்பாட்ல இருக்கு. இதை விட ஒரு நல்ல நேரம் துலாம் ராசி என்பவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. 25-30 வருஷத்துல பார்த்தீங்கன்னா, இப்ப ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, 6ல சனி மறைய, பாக்கியத்துல குரு இருந்து ராசியை 5ஆம் பார்வையா பார்க்க, உங்களுடைய உபஜயஸ்தானம் முயற்சிகள் எல்லாம் குறிக்கக்கூடிய, நீங்க முயற்சி எடுத்தா தானே ஜெயிக்க முடியும். அந்த முயற்சியை அந்த இடத்த வந்து குரு பார்க்கிறார். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கிறார், பூர்வ புண்ணியத்தை. இதெல்லாம் அமையக்கூடிய இந்த காலகட்டங்கள் வாய்ப்பே இல்லை, அவ்வளவு நல்லா இருக்கு. 5ல ராகு, 11ல கேது, இது ஒண்ணு இருக்கு. இப்ப நீங்க பாசிட்டிவா எடுத்தீங்கன்னா பிக்சர் பர்ஃபெக்டா இருக்கு உங்களுக்கு எல்லாமே. என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா, தேக்க நிலை மாறும். ஒரு விஷயத்தை நடத்த முடியல, அது அப்படியே பெண்டிங்காவே இருக்கு, அதெல்லாம் மாறி அதெல்லாம் கிளியர் ஆகும். அதே மாதிரி முன்னேற நினைக்கிறோம், போராடுறோம், பலதரப்பட்ட விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு முன்னேற முடியாம துடிச்சிருப்பீங்க. அந்த தடைகள் எல்லாம் நீங்கி, அந்த தாமதங்கள் எல்லாம் நீங்கி மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டை நீங்க நோக்கி இருக்கீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல யாரையாவது நம்பி நீங்க பேசுறீங்க, ஏதாவது வார்த்தை விடுறீங்கன்னு சொன்னா அந்த வார்த்தை உங்களுக்கு மறுபடி பாதிக்கும். உங்களுடைய மேனேஜர்ஸ் கிட்ட அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதா வரலாறே இல்லை. துலாம் ராசி நேயர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முக்கியமான ஒரு பரிகாரம் என்னன்னா, வீட்டுல காலையிலையும் மாலையிலையும் இரு வேளைகளிலும் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபடுவது மிகப்பெரிய அளவுல வாழ்க்கை மாற்றங்களையும் தவிர்க்க முடியாத வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளித்தரும். துலாம் ராசி துயரங்கள் துடைக்கப்படும், உயரங்கள் எட்டப்படும். விருச்சிகம் தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள்ல விருச்சிக ராசி. விருச்சிகம் ரொம்ப ஒரு வித்தியாசமான ராசி, நேயர்களும் கூட அப்படிதான். விருச்சிக ராசிக்கு ரொம்ப வருஷமாவே கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலேயே பலன்கள் சரியில்லைன்னு சொன்னோம். இப்ப அர்த்தாஷ்டம சனியிலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு சனி போறார். குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு மறைஞ்சாலும் கூட உங்களுடைய தனஸ்தானத்தை சமசப்தமமாக பார்க்கிறார். குரு பகவான் 2ஆம் வீட்டை பார்க்கும் போது இப்போ பல ஆண்டுகளா பணமே இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சது, கடன்லயே போயிருமா அப்படின்னா இல்லை. பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னா பணம் நிறைய வரும், செலவு போக சேர்த்து வைக்கிறது அது அறிகுறியா காமிக்குது. அது தவிர சுபகாரியங்கள், குடும்பத்துல கூட நல்ல வாக்கு வார்த்தை, நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை நிலவும். விருச்சிகராசிக்கு மனசுல தன்னறியாத தெம்பும் உற்சாகமும் தெளிவும், என்ன வேணா பண்ணாடா பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் எதிரிகளை வெல்லக்கூடிய யோகமும் கிடைக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல அசால்ட்டா இருந்துட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். போட்டியும் பொறாமையும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் நீங்க ஜாகிரதையா இருக்கணும், அதை மட்டும் தான் சொல்றோம். ஒட்டுமொத்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முக்கியமா முருகர் வழிபாடு. திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருகனை சிவ சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவது விருச்சிகராசி அன்பர்களுக்கு மாறா புகழையும் அழியாத வெற்றியையும் தந்தே தீரும். தனுசு தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்புகள் ஏழரை சனி போது இருந்து விடுபட்டு அதுக்கப்புறமா கூட கடந்த 2.5 வருஷமா கூட தனுசு ராசியில ஒரு பாயிண்ட் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் அந்த பாதிப்புல இருந்து இன்னும் முழுமையா வெளியில வரல. பல தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து குறிக்கோள்கள், லட்சியம், இதுதான் வாழ்க்கை. அவங்களுக்கு எப்படி வேணுமோ, எது வேணுமோ, எங்க வேணுமோ, எப்போ வேணுமோ அப்படிதான் வேணும். இதனாலேயே கூட இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல ஒரு விடிவெள்ளி காலமாக தான் நம்ம பார்க்கணும். 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியா சனி பகவான் வந்தாலும் தன்னுடைய ராசிநாதனே ராசியை வந்து 7ஆம் பார்வையா பார்ப்பது என்பதும், உதயஸ்தானத்தை பார்க்கிறதும் லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் பெரிய விதமான மாற்றங்களை தந்தே தீரும். இது குருவுடைய ஸ்தானம் மட்டுமில்லை, அவருடைய பார்வை பலன் தான் அதிகம். அந்த வகையில தனுசு ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய பலன்கள். தேக்க நிலை என்பது மாறும். இதுவரைக்கும் நடக்காத காரியம் இது நடக்காது, இனிமேல் இவ்வளவு இழுத்துருச்சு, நடக்கவே போறதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் மாற்றங்கள் வரும், நடக்கும், அதிசயங்கள் நிகழும். தனுசு ராசி என்பவர்கள் எதுல கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முக்கியமான விஷயங்கள், அதாவது பெற்றோர் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தனுசு ராசி என்பவர்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டியது தன்னுடைய மூத்த சகோதர சகோதரர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். தனுசு ராசி என்பவர்கள் ஒரு டாக்குமெண்ட் சைன் பண்ணும் போதோ வேற ஏதாவது கையெழுத்து போடும் போதோ அதுல உள்ள லீகல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, இதை தெரிஞ்சுதான் நீங்க கையெழுத்து போடணும். அவசரப்பட்டு கையெழுத்து போட்டா அது பிரச்சனைக்கு மாட்டி விடுற மாதிரி ஆயிடும். ஒட்டுமொத்த தனுசு ராசி என்பவர்களுக்கும் பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, சோழிங்கநல்லூரில் வீற்றிருக்கக்கூடிய நரசிம்ம பெருமானை வழிபடுவது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2022 கம்ப்ளீட்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆண்டாக மாற்றும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. தனுசு ராசி என்பர்களே, நாளை நமதே, நடப்பதும் நல்லதே. மகரம். மகர ராசி என்பர்கள் தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாம் பேசிட்டோம், எல்லா ராசிக்கும் சொல்லிட்டோம். மகர ராசிக்கு என்ன பலன்கள்? மகர ராசி தான் இந்த 1ஆம் நம்பர் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபம், துலாம், அதையும் தாண்டி 1க்கும் மேல சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடியது இந்த மகர ராசி தான். மகர ராசிக்கு சூப்பர் ஸ்டாரும் மகர ராசின்னு வச்சுக்கோங்க. மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளி ஆண்டு இந்த ஆண்டு. எப்படின்னா, ஏழரை சனி முடியுது, சனி 3ஆம் இடத்திற்கு போறார், குரு 6ஆம் இடத்திற்கு போறார். 3க்கும் 12க்கும் அதிபதி 6ல போவது விபரீத ராஜயோகம். தவிர மகரத்துக்கு 8ஆம் இடத்துல கேது வரும்போதும் 2ஆம் இடத்துல ராகு வருவதும் சில இடங்களில் கவனம் இருந்தாலும் கூட டபுள் பொனான்சா என்று சொல்லக்கூடிய அளவில் மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உங்ககிட்ட தங்கும். பெரிய வீடு வாங்கக்கூடிய யோகம், நினைச்சு பார்க்க முடியாத சில அதிசயங்கள்லாம் வாழ்க்கையில நடக்க போகுது. ஒன்று, நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு மன தெளிவு. ஏழரை சனி முடிஞ்ச உடனே முடிவுகள் எல்லாம் டான் டான்னு கரெக்டாக சரியான நேரத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள். அதே மாதிரி காதலிக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள், அப்பாடா இந்த காதல் வந்து நிச்சயமா திருமணத்துல தான் முடிய போகுது. அதனால திருமண பந்தத்துல சில பிரச்சனைகள் குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு வச்சுன்னா கூட அந்த பந்தங்கள்ல என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, ரெண்டு பேருமே நல்லவங்க, ஆனா ரெண்டு பேருக்குமே எப்ப பார்த்தாலும் சண்டை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மகர ராசிக்கு மாறப்போகுது. அப்போ ஒட்டுமொத்த மகர ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, இதுக்கெல்லாம் மேல முதல்ல நிம்மதி பெருமளவுல இருக்கும். பண விஷயங்கள்ல பெருமளவுல ரிலீஃப் இருக்கும். நிறைய பொருளாதாரம் வரவுகள் இருக்கும். நிறைய பண வரவு, மிகப்பெரிய அளவுல சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகமெல்லாம் டக்குன்னு மாறுறது. வாடகையே கொடுக்க முடியாத ஒரு சொந்த வீடு வாங்கினா அதெல்லாம் நடக்கும். ஸோ ஆக மகர ராசி என்பவர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்கியமான பரிகாரம் எது? ஒரு நாள் வாரத்துக்கு அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும், மௌன விரதம். இப்படி இருக்கும்பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் மனசுல இருக்குன்னாலும் உங்க பிறவி ஜாதகத்துல இருந்தா கூட அது சரி பண்ணக்கூடிய அளவுல வல்லமையா இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகத்தான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. கும்பம், தமிழ் புத்தாண்டு 2025 பலன்கள்ல கும்பராசிக்கு எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். கும்பம் ஜென்ம சனிலிருந்து விடுபட்டு ஹப்பாடா அப்படின்னு ஓய்வெடுக்கக்கூடிய கும்பம். ஒரு விஷயம் நிச்சயம், இதுவரை உங்கள் வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், தாங்குணா துக்கங்கள் இதெல்லாம் தொலைந்து போக போகிறது. பீஸ் பீஸா ஆக போகுது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்லது உறுதியாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில கடவுள் உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்து உங்களுடைய குறைகளை கேட்டு நீங்க மனசார இப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும்போது, உங்க வாய் விட்டு உங்க குறைகளை சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் சரி செய்துதான் போறார். அதுல முக்கியமானது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் தொடங்கிய இந்த கும்பராசிக்கு பெரிய ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய ஆண்டு, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஆண்டு. மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் வருமா? கண்டிப்பா இல்லை. ஓரளவுக்கு பெரிய அளவுல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு 10,000 சம்பாதிக்கிறவர் 20,000 சம்பாதிக்கலாம், 50,000 சம்பாதிக்கிற முடியாது.
ஒட்டுமொத்த கும்பராசி நேயர்களுக்கும் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் ஜென்மசனி முடிஞ்சாலும் பாதசனி இன்னும் இருக்கு 2.5 வருஷம். இப்ப நீங்க கும்பராசி என்பர்கள் தினந்தோறும் வீட்டுல சுவாமிக்கு விளக்கேற்றி வழிபடுவதும், அதே மாதிரி பைரவர்களுக்கு உண்ண உணவும் நீரும் கொடுப்பதும் மிகப்பெரிய பரிகாரமாகும். ஒட்டுமொத்த கும்பராசி நேயர்களுக்கும் நாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்க காத்திருந்த காலம் வந்துவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மலர்கள் விழப்போகிறது. தைரியமுடன் செயல்படுங்கள். எல்லா விதமான நல்லதும் கண்டிப்பா நடக்கும். மீனம், தமிழ் புத்தாண்டு 2025 மீனராசிக்கு எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். ஜென்ம சனி வரப்போகுது, எல்லாம் எப்படி சார் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம சனி வந்தாலும் மீனராசிக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்கள் ராசிநாதன் உங்களுடைய 8, 10, 12ஆம் வீடுகளை பார்க்க போறார். இது ஒண்ணு. ஜீவனஸ்தானம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த ஜீவனஸ்தானத்தை உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசி ஆதிபதியுடைய இன்னொரு வீடு, ராசிநாதனுடைய இன்னொரு வீடு அவர் பார்க்க போறாருங்கிறது மிகப்பெரிய அனுகூலம். மீனராசிக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பொய்யெல்லாம் பேசக்கூடாது, பொய் பேச முடியாது. சற்று மனசுல தேவையில்லாத எண்ணங்கள், சஞ்சலங்கள் எல்லாம் வரும். சரியா தவறான முடிவை நம்ம எடுக்கக்கூடிய, நம்மளை வந்து புஷ் பண்ணும், சஞ்சலப்படுத்தும் மனசு. அனாவசியமான தடைகள், தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத தாமதங்கள் எல்லாம் வரும். இப்ப இதுல என்ன கடைபிடிச்சா, எதை பிடிச்சா நம்ம நல்லா இருக்கலாம், சக்சஸ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஆன்மீகத்துல ஈடுபடணும். தர்ம காரியங்கள், தர்ம ஸ்தானங்கள்ல ஈடுபடணும். நீங்க என்ன பண்ணணும், உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும். இப்போ ஒரு விஷயம் கெட்டதே நடக்குது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒத்துக்கக்கூடிய மனோபாவம் என்பது கண்டிப்பா வேணும், பக்குவம் வேணும். சனி பகவான் இப்போ ஏழரை சனியில வந்து உங்களுக்கு ஜென்ம சனியில உங்களை வேணுமெட்டே சிரமப்படுத்தணும், உங்களுக்கு துக்கங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த தெய்வத்துடைய நோக்கமாகவும் இருக்கவே முடியாது. ஒரு மனிதனுக்கு கடவுள் பிரச்சனையை கொடுக்கிறார் அப்படின்னா அவங்களை ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்காக தயார் பண்றார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். தொடர்ந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மனிதர்களை நீங்க நல்லா உத்து கவனிங்க. அவங்க ஒரு 5 ஆண்டுக்கு பிறகு பாருங்க, அவங்க இருக்கக்கூடிய நிலை என்ன, அவங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன, வாழக்கூடிய விஷயங்கள் என்ன, எல்லாமே மாறி இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை, எளிமை, கடமை. கன்சிஸ்டண்டா நீங்க உங்களுடைய வேலைகளை விடாம எத்தனை தொந்தரவுகள் தடைகள் வந்தாலும் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே நீங்க செய்து முடிக்கணும். அப்படி பண்ணக்கூடிய விஷயத்துல மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஆனா ஒண்ணு, இயற்கையிலேயே இந்த தமிழ் புத்தாண்டுல மீனராசி அன்பர்களுக்கு foreign jobs, foreign education, marriage, settlement இந்த விஷயங்கள் அற்புதமா நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கான பரிகாரம் என்ன? ஒரே ஒரு பரிகாரம் தான். கல்விக்கான தர்மத்தை நீங்கள் செய்யும் பொழுது, சின்ன பேனா பென்சில் இருந்து ஆரம்பிச்சு உங்களுடைய சக்திக்கேற்ப கல்விக்கான உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது, வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களுடைய உதவிகளை செய்யும் பொழுது, உங்களுடைய ஏழரை சனியான பலன்கள் முற்றிலுமாக நல்ல பலன்களாக மாறும். அதுதான் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த கர்மாவில் சொல்லக்கூடியது அதுதான். அப்ப மீனராசி அன்பர்களே, பயம் வேண்டாம், தெளிவாக செயல்படுங்கள், தியான பயிற்சியில் ஈடுபடுங்கள், இதுவும் கடந்து போகும். தமிழ் புத்தாண்டு 2025க்கான 12 ராசிகளுக்கான பலன்கள் விரிவா பார்த்தோம். இந்த ராசிக்கு தான் நல்லா இருக்கும், அந்த ராசிக்கு நல்லா இல்லை அப்படின்னு எதுவுமே கிடையாது. கடவுளுடைய பார்வையில அத்தனையுமே குழந்தைகள் தான். ஒரு தாயாருடைய பார்வை எப்படியோ அப்படிதான். அதுல ஒரு சில குழந்தைகளை சத்தம் போட்டு திருத்தணும், ஒரு சில குழந்தைகளை அடிச்சு திருத்தணும், ஒரு சில குழந்தைகளை சொன்னாலே கேட்டுப்பாங்க. இதுல நீங்க எந்த குழந்தை அப்படிங்கிறத நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். வாழ்க வளமுடன். மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.